வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கோட டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோவில் நான் வந்து ஒரு கட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போது ஒருத்தவங்க கேட்ட கமெண்ட்டுக்கு வந்து நான் இதில் வந்து கட் பண்ணி உங்களுக்கு அதில் உள்ள சந்தேகத்தை வந்து சரி பண்ணி காமிக்க போகிறேன். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து நேரடியாக அதை கட் பண்ணும்போதே அதோட அளவுகளை வந்து நம்ம சொல்லி அதில் உள்ள குறைகள் நிறைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்லும் போது இன்னுமே வந்து தெளிவாக புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் அந்த வீடியோ வந்து நேரடியாக தான் நான் பேசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஏற்கனவே கட் பண்ணக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாக மடித்து போட்டு நம்ம அந்த நீல வாக்கில் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த டிப்ஸ் வந்து சொல்லிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்து இப்போ நீல வாக்கில் நான் அந்த ப்ளவுஸ் வந்து அந்த உடம்புக்குள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நேர் பீஸ் கிளாத்து தான், அதனால் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 11.75 இன்ச்சு அகலத்தில் ரெண்டு மடிப்பாக எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே மறுபடியும் 4 மடிப்பாக நான் மடிச்சிட போகிறேன். எப்போவும் நம்ம வந்து மடிப்போம் இல்லையா, அதே மாதிரி மடிச்சுட்டு நமக்கு வந்து இந்த பக்கத்தில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கீழே விட்டுருக்கேன். மேலே வந்து ப்ளவுஸோட உயரம் 15 இன்ச்சு தேவைப்படுது ரெடி அளவு. இப்போ இதில் நம்ம எந்த அளவுக்கு எடுப்போம், 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 17 இன்ச்சு எடுப்போம். அந்த அளவை நான் இதில் எடுத்துக்கிட போகிறேன். இந்த கிளாத்து வந்து மேலே 2 மடிப்பு, கீழே 2 மடிப்பு, மொத்தம் 4 மடிப்பு மடித்து போட்டிருக்கேன். இப்போ அந்த மேலே மடிச்சிருக்கேன்ல, அதுதான் வந்து உயரத்தை வந்து சரியாக அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே இருக்கிறத கட் பண்ணி எடுப்போம். எப்போவுமே இந்த மாதிரி தான் நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். அதே மாதிரி நான் இதுக்கு மடித்து போட்டு இதை மார்க் பண்ணி காமிக்க போகிறேன். ஒரு சில ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நிறைய சந்தேகங்கள் இருக்கும் உங்களுக்குள்ள. அது வந்து நம்ம யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியாமல் இருக்கும்போது யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்கன்னா தான் பிகினர்ஸாக இருக்கும்போது அதை வந்து திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் உங்களோட சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் வீடியோவில் கேளுங்க. நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு விளக்கம் வந்து கொடுப்பேன். இதிலேருந்து இது வரைக்கும் 17 இன்ச்சு இருக்குது. நம்மளுக்கு ரெடி அளவு வந்து 15 இன்ச்சு தான். இப்போ கீழே நம்ம வந்து 1.5 இன்ச்சு மடித்து தைக்க விடுவோம். இது வந்து மேலே உள்ள கிளாத்தில் அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ண வேண்டாம், கீழே உள்ள கிளாத்தில் 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணுவோம். இது வந்து மேலே உள்ள கிளாத்துலையா முன்பகுதிக்கு வரும். அப்போ இதில் வந்து நம்ம நெக்கோட அகலம், அப்புறமா ஷோல்டர் எல்லாமே வந்து மார்க் பண்ணிடலாம். எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு இதில் நமக்கு தேவையான கழுத்து உயரம், இந்த பட்டி டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட் பிடிக்கிறதுக்கான அந்த உயரத்தையும் நம்ம எல்லாமே மார்க் பண்ணிடலாம். அந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு சந்தேகம் வந்தது. அதை நான் வந்து கரெக்டாக அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த ப்ளவுஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 39 இன்ச்சு 40 இன்ச்சு அந்த அளவு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த அளவுகள் வந்து போட்டிருக்கேன். இதில் எப்போவுமே வந்து எல்லாருக்கும் ஒரே அளவு வராது. நீங்கள் வந்து சைஸ் கேட்குறத விட அதை வந்து எப்படி நம்ம அளந்து கட் பண்ண பழகிடணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவுகளுமே வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். ஒருத்தருக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து அதிகமாக இருக்கும், ஒருத்தருக்கு சின்னதாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து இந்த நெக்கோட உயரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மார்பு உயரமும் ஒவ்வொருத்தரவங்க உடம்பு சைஸை பொறுத்து முன்ன பின்ன வரும். இப்போ இவ்வளோ நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து மார்பு உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிட போகிறேன். நான் அளவு ப்ளவுஸ் வச்சு நான் உங்களுக்கு அப்படியே அளந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நெக்கு இருக்குல்லையா, நெக்குக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு கீழே இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்க இடத்துல ஒரு மார்க்கு. அடுத்தது இந்த உள் பக்கமாக டாட் இருக்கு இல்லையா, அந்த டாட் வந்து கொஞ்சம் மடங்கி இருக்குது. அதனால் நான் இப்படி மேலேயே வச்சு அளந்து காமிக்கிறேன். இப்படி நம்ம அளக்கலாம். இல்லை நம்ம வந்து அந்த டாட்டை இழுத்து வச்சு அளந்தோம் அப்படின்னாலுமே சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து இந்த ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, தையல் போட்டுக்கோம் பாருங்க பட்டிக்கு, அதுக்கு அரை இன்ச்சுக்கு கீழே இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம மேல் பக்கத்தில் இப்படி மார்க் பண்ணும்போது இங்கே அரை இன்ச்சு கவனிக்கணும், தையல் இருக்கக்கூடிய இடம். இது பாருங்கள், இதில் தையல் இருக்குது, இதில் அந்த அரை இன்ச்சை கனெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம இப்படி நேரே வைக்கும்போது மேல் பகுதியில் வச்சோம் அப்படின்னா இந்த பட்டியில் தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையலுக்கு அரை இன்ச்சுக்கு கீழே நம்ம மார்க் பண்ணணும் மார்போட உயரம். அப்படி இல்லை உள் பக்கமாக நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டாட் இருக்குது பாருங்க, இதை நல்லா நிமித்து வச்சுடுங்க. நிமித்து வச்சுட்டு நல்லா இழுத்து பிடிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணணும். பாருங்கள், கொஞ்சம் மடங்கி இருக்கிறதுனால தான் நான் அது வந்து சரியாக வரலன்னு மேலே மார்க் பண்ணேன். கரெக்டாக தான் இருக்குது. இந்த அளவுகள் வந்து நமக்கு போதும் ப்ளவுஸில் மார்க் பண்ணும்போது. இப்போது மேலேருந்து இந்த டாட்டோட உயரத்தை பார்க்கணும். 13.5 இன்ச்சு வந்திருக்கு. இங்கே வந்து நம்ம ப்ளவுஸ் வச்சு அந்த ஊக்குப்பட்டி மார்க் பண்ணோம்னா 11.5 வந்திருக்கு. அதில் இருந்து கூட 1 இன்ச்சு அதிகமாக மார்க் பண்ணணும். 12.5 மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் 1 இன்ச்சு வித்தியாசம் வரணும். இங்கே வந்து 13.5, இங்கே வந்து 12.5. அதே மாதிரி தான் இந்த பக்கத்துலேயும் இடுப்பு பக்கத்துலேயும் 1 இன்ச்சு வித்தியாசம். இங்கே இருக்கிறத விட இங்கே 1 இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ இதுதான் நம்ம நார்மலாக மார்க் பண்ணக்கூடிய அளவு. இந்த மாதிரி சின்ன சின்ன டாட்டா வச்சு விட்டுட்டு போட் மாதிரி வரைஞ்சி விட்டுறலாம். இப்போ வரைஞ்சி விட்டாச்சு. இதில் தான் நிறைய பேருக்கு சந்தேகம், இந்த ப்ளவுஸோட உயரம் அதிகப்படும் போது பட்டியோட அளவை மாற்றணுமா அப்படின்ட்டு. மாற்றக்கூடிய அவசியம் இல்லை. இப்போ இதில் இருந்து இந்த அளவுகள் வந்து எந்த மிஸ்டேக்குமே இல்லை, எனக்கு சரியாக இருக்குது, இதுவே இருக்கட்டும் அப்படிங்கிறவங்களுக்கு இதில் நம்ம எந்த மாற்றமுமே வேண்டி செய்ய வேண்டாம். இப்போ இந்த உயரம் இருக்குது பாருங்க, நான் இதை கட் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த 4 பீஸும் சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கேன். கீழே இருக்கக்கூடியது பின்பக்கம். பின்பக்கத்தில் தான் நம்ம உயரத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ நம்ம வந்து இந்த பட்டியில் கை வைக்கவே கூடாது, இதில் கை வைக்கக்கூடாது. இந்த இடத்துல நம்ம அளவு கூட்டவே வேண்டாம். நார்மலாக இப்போ இதில் 13.5 இன்ச்சு போட்டிருக்கோன்னு வைங்க. இந்த 13.5 நமக்கு அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படியே வந்து எந்தெந்த ப்ளவுஸ் வச்சு தைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுகளை வந்து சரியாக மார்க் பண்ணிவிட்டு, இப்போ இதுக்கு கீழே வரக்கூடிய இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து இப்போ நான் 15 இன்ச்சு வச்சேன். அதனால இந்த இதுக்கு கீழே வரக்கூடிய இடம் வந்து இப்போ ஒரு 3.5 இன்ச்சு வந்திருக்கு பட்டியோட அகலம். இதில் ஒருவேளை அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு எனக்கு உயரத்தை கம்மி பண்ணி வைங்க அப்படின்னா நம்ம இந்த உயரத்தை குறைக்கும் போது இந்த இடத்துல வந்து ஒரு அரை இன்ச்சை கம்மி பண்ணிக்கிடலாம், 4 கிளாத்தையுமே சேர்த்து. ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக வைங்க, எனக்கு அளவு வந்து சரியாக இல்லை, கொஞ்சம் உயரம் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இப்போ இதில் நம்ம 16 இந்த 17 இன்ச்சு எடுத்துக்கோம். 15 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுத்துருக்கோம். 15 கூடுதல் ஒரு அரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து இந்த அளவுகளை கூட்டணும். இந்த 17.5 இன்ச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, 17 எடுத்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு கூட்டணும்னா அரை இன்ச்சு கூட்டணும், ஒரு இன்ச்சு கூட்டணும்னா ஒரு இன்ச்சு கூட்டணும், இங்கே வந்து கூட்டணும். அப்போ இந்த பட்டியோட சைஸ் வந்து நம்ம அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா இந்த பட்டியோட சைஸ் வந்து அதிகமாகும். இல்லை உயரத்தை குறைக்கணும் அப்படின்னா பட்டியோட சைஸ் சின்னதாகும். இதில் இருந்து இது வரைக்கும் நம்ம வந்து எந்த மாற்றமுமே செய்ய வேண்டாம். ஒருவேளை அவங்க வந்து எனக்கு டைட்டாக இருக்குது, இந்த அளவு கொஞ்சம் கூட்டுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் அளவுகளை கூட்டலாம். இல்லை குறைச்சி எடுங்க அப்படின்னு சொன்னால் குறைச்சி எடுக்கலாம், அவ்வளோதான். இப்போ நமக்கு இதில் உள்ள சந்தேகம் வந்து சரியாயிட்டு பிரச்சனை இல்லை. ஏதாவது கமெண்டில் சந்தேகம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து அளவுகள் நம்ம வந்து மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உயரம் கூட்டினாலும் குறைச்சாலும் நமக்கு இதுக்கு கீழே வரக்கூடிய அளவுகள் தான் மாற்றம் பண்ணணும். இது ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பட்டியை வந்து கட் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த பட்டியை கட் பண்ணிட்டோம். நம்ம டாட் பிடிச்சிட்டு மறுபடியும் இந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது இதில் கண்டிப்பாக கம்மியாக தான் ஆகும். அதனால் ஒரு இன்ச் அளவுக்கு இந்த வெளிப்பக்கத்தில் கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கிடுவேன். அது எப்போவுமே இந்த நம்மளுக்கு அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப நீட்டிகிட்டு இருந்த மாதிரி இருக்கும், தைக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ பட்டியோட வெளிப்பக்கம் இது உள்பக்கத்துக்காக நான் லேசாக கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது இன்னொருத்தங்க வந்து ஒரு சந்தேகம் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் இதில் எடுப்பீங்களா அப்படின்ட்டு. இப்போ நம்ம இந்த இடத்துல டாட் பிடிப்போம். டாட் பிடிக்கும்போது கண்டிப்பாக இந்த அளவுக்கு பிடிச்சிரும். ஒரு இன்ச்சு எடுத்தாலும் 2 இன்ச்சு டாட் வந்து வந்துடும். நம்ம இந்த மாதிரி டாட் பிடிக்கும்போது இந்த இடம் வந்து சுருங்கும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த பாயிண்ட் வந்து நம்ம ஒவ்வொரு இன்ச்சுக்கு டாட் பிடிச்சாலும் இப்படி சுருங்கி வரும். வரும்போது நமக்கு இந்த இடத்துல கிளாத் வந்து இப்படி எக்ஸ்ட்ரா தான் வரும்.
இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும். அப்போ இந்த எக்ஸ்ட்ரா விடணுமா அப்படிங்கிற அவசியம் இந்த கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இல்லை. அப்போ நம்ம வந்து முன் பீஸும் பின் பீஸும் தனித்தனியாக கட் பண்ணும்போது ஒரு சில பேர் வந்து கப் சைஸ் அதிகமாக இருக்கும்போது இந்த இடத்துல நம்ம வெளியே வந்து அதிகமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் வந்து கப் சைஸ் மீடியமாக தான் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி டாட் பிடிச்சதும் இந்த பக்கம் வந்து ஒடுங்கி வரோம். இந்த ஒடுங்கி வர்றதை நம்ம வந்து பின்பக்கத்தில் எப்படி சரி பண்ணுவோம்? இப்போ இதில் வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம மடித்து தைச்சிருவோம். மடித்து தைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டாட் பிடிப்போம். இப்போ சென்டரில் ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட் பிடிக்கிற இடத்துல வந்து அரை இன்ச்சு அரை அரை இன்ச்சு பிடிக்கும்போது இந்த இடத்துல வந்து 1 இன்ச்சு கம்மியாகும். கம்மியாகும்போது ஓரளவுக்கு இந்த அளவுகள் வந்து கிட்டத்தட்ட மேட்ச் ஆகிரும். இந்த மாதிரி வந்துடும். இப்போது நம்ம இந்த பகுதியை வந்து இங்கே சேர்த்து வச்சு தைக்கும்போது உள் பக்கத்தில் கொஞ்சம் கேப் வரும். அப்படி இல்லை கிளாத்து கொஞ்சம் அகலம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னா நம்ம இதை இங்கே சேர்த்து இப்படியே வச்சு கூட ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே வரக்கூடிய இடத்த விட்டுறலாம். அதனால் நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக கட்டிங் வந்து போட்டுட்டு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் 1 இன்ச் அளவுக்கு வெளியில் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிடலாம். கப் சைஸ் பெருசாக இருந்தால் மட்டும்தான். இந்த கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் வராது. ஏன்னா நம்ம இங்கேயுமே வந்து அகலமாக தான் கட் பண்ணுறோம். அதனால ஒருவேளை இந்த உங்களுக்கு அதே மாதிரி 1 இன்ச்சு அகலமாக வெளியே எடுத்து கட் பண்ணணும் அப்படின்னா பின்பக்கம் முன்பக்கம் தனித்தனியாக போட்டு கட் பண்ணிவிட்டு அகலமாக எடுத்துக்கிடுங்க. இந்த கட்டிங்கே வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சரியாக தான் இருக்கும். ஒருவேளை கப் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி கட்டிங் வந்து நானே போடுவேன். ஓரளவுக்கு இதுவே நமக்கு வந்து சரியாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக வேணும், லூஸாகவே வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கட்டிங் வந்து போட்டு கொடுப்பேன். கிட்டத்தட்ட உங்கள் சந்தேகம் வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒருவேளை இதை தச்சு காமிக்கணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக தச்சுட்டு அதை ஜாயின் பண்ணும்போது கூட உங்களுக்கு அந்த விளக்கத்தை வந்து கொடுத்து ஜாயின் பண்ணுறேன். நேரடியாக என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது. அதனால தான் இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து கொஞ்சம் எடுக்கிறத அப்படியே ஒதுக்கி வச்சுட்டே இருப்பேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவு கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.